நீ வா என் ஊருக்கு.
அம்மா, நம்ம இன்னும் ஒரு படிக்கட்டை ஏறி விட்டோம் என்றால்
நமக்கு கல்யாணமா?
மக்களே, இந்த விஷாலும் தர்ஷிகாவும் லவ் பண்ணுறத பார்க்கும்போது ஐயோ நெஞ்சமெல்லாம் வந்து குளிராக இருக்குது. எப்படா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே லவ் கண்டென்ட் வரும், எப்படா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே லவ் கண்டென்ட் வரும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வந்து ஏங்கியிருந்தேன். இவங்க ரெண்டு பேரும் அந்த லவ் பண்ணுற அந்த சீனை வந்து பார்க்கும்போது ஐயோ என்ன ஜில்லுன்னு இருக்குதுடா நெஞ்சி அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து சொல்ல தோணுது. அந்த மாதிரி வேறு லெவலில் இன்றைக்கி வந்து ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு கண்டென்ட் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷாலும் தர்ஷிகாவும் வந்து ரெண்டு பேரும் வந்து உட்காந்து வந்து பேசிட்டு இருக்காங்க. விஷால் வந்து படுத்துட்ருக்காரு, நம்ம தர்ஷிகா வந்து உட்காந்துட்டு ஒரு ஃபீலிங்காக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம விஷால் தான் வந்து ஒரு கான்வர்சேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. என்ன கான்வர்சேஷன் அப்படின்னா, இந்த மாதிரி உங்களை யாராவது கடத்தி கூட்டின்னு போயிட்டால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷால் வந்து சொல்ல, அதுக்கு என்னை யார் வந்து கடத்திட்டு போயிட போகிறாங்க, நீங்கள் இருக்கிற வரைக்கும் நான் பத்திரமா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. உடனே நம்ம விஷால் வந்து ஒரு பாயிண்ட் வந்து போடுறாரு. என்ன பாயிண்ட் அப்படின்னா, இந்த மாதிரி எப்போ எங்கள் ஊருக்கு வரீங்க, நேரடியாக கேட்கல, எப்போ எங்கள் வீட்டுக்கு வரீங்கன்னு சொல்லிட்டு கேட்காம எப்போ எங்கள் ஊருக்கு வரீங்கன்னு சொல்லிட்டு விஷால் வந்து கேட்க, அதுக்கு நம்ம அம்மனி வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் எப்போ எங்கள் ஊருக்கு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பதிலுக்கு போட, உடனே நம்ம விஷால் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை நீ எப்போ வரேன்னு சொல்லு, நீ எப்போ வரேன்னு சொல்லிட்டு கேட்ட உடனே நம்ம ஆள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யோசிக்கணும், கொஞ்சம் யோசிக்கணும், டைம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷினி வந்து கேட்குறாங்க. இப்படி ஒரு வார்த்தையை நம்ம அம்முனி போட்ட உடனே நம்ம விஷால் வந்து சும்மா இருப்பாரா? உடனே வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, எப்போ வரலான்னு சொல்லிட்டு நல்ல நேரம் பார்க்குறீங்களா, சீக்கிரம் நல்ல நேரம் வந்து பாருங்கள், நீங்கள் எப்போ வந்து வரீங்களோ அப்போ வந்து ஊர் முழுக்கவே திருவிழா கோலமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஷால் அந்த இடத்துல வலிஞ்ச விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா இன்னொரு ஒரு வார்த்தையை வந்து நம்ம விஷால் வந்து சொல்கிறார். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நாங்கள் இது வரைக்கும் 2 படிக்கட்டு ஏறிட்டோம், ஒருவேளை வந்து உங்கள் ராணி வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு படிக்கட்டு வந்து ஏறிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஷால் வந்து ஒரு பாயிண்ட் வந்து போடுவாங்க. அதுக்கு நம்மளால் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, யார் தர்ஷிகா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒருவேளை அடுத்த படிக்கட்டு ஏறிட்டாங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஷால் கேட்க, நம்ம ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணமாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக வந்து பேசுகிறாங்க. நம்ம ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக வந்து பேசக்கூடிய அந்த விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா தர்ஷிகா மனசில் வந்து ஒரு காதல் அப்படின்ற அந்த மலர் பார்த்தீங்கன்னா வந்து வளர்ந்துருச்சு, மலர்ந்துருச்சு. அதை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்த விஷாலோடைய அந்த முகத்துலேயும் வந்து அந்த காதல் சம்மந்தமான ஒரு சில சிம்டம்ஸ் தெரியக்கூடிய அந்த விஷயங்கள் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. விஷால் வந்து என்னதான் வந்து அப்படியே வந்து நான் கொஞ்சம் ரகட் பாய், நான் வந்து இந்த லவ்ன்ற விஷயத்துக்குள்ளே வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒதுங்கி ஒதுங்கி இருந்தாலுமே இந்த டாஸ்கில், இந்த ராஜாராணி டாஸ்கில் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வந்து விட்டாங்க, சோறு செய்கிறதுக்கு வந்து விட்டாங்க, சமையல் கிச்சனில் வந்து விட்டதுனால இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்தே இருக்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சதுனால இன்னும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள அந்த கான்வர்சேஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள அந்த நெருக்கம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. தர்ஷிகா அப்படின்ற அந்த பொண்ணு வந்த 2-3 வாரம் 2 வாரம் வரைக்குமே ஒரு எல்லாருமே வந்து எந்த மாதிரி பார்த்தாங்க அப்படின்னா ஒரு வில்லி ரேஞ்சுக்கு வந்து பார்த்தாங்க.
ஓ இவளை பார்த்தாலே வந்து அடிக்க தோணுதோ அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து ஒரு வில்லி ரேஞ்சுக்கு வந்து பார்த்தாங்க. ஆனால் எப்படா அந்த ஸ்கூல் டாஸ்க் வந்துச்சு, அந்த ஸ்கூல் டாஸ்க் அந்த பாதியிலே ஒரு 2 நாளில் பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேரும் வந்து லவ் பண்ணக்கூடிய அந்த சீன்ஸ் வந்து வந்துச்சுல. அதுக்கப்புறமா அதுக்கு முன்னாடி இருந்த தர்ஷிகா பார்ட் 1 ஆகவும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த தர்ஷிகா பார்ட் 2 ஆகவும் வந்து மாறி போயிட்டாங்க. ஸோ இன்றைக்கி பார்க்குறோம் அப்படின்னா தர்ஷிகாவை பார்க்குறோம் அப்படின்னா நம்மளுக்கே வந்து ஒரு ஃபீலிங் வருது, wow what a beautiful girl அப்படின்ற அந்த ஒரு ஃபீலிங் பார்த்தீங்கன்னா நமக்குள்ள வருது. ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த 2 வாரத்தில் பார்க்கும்போது என்னடா இது பொண்ணு தூக்கி போட்டு மண்டை மேலே நாள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தோணுச்சு. ஸோ அந்த அளவுக்கு இவங்க பண்ணக்கூடிய அந்த விஷயம் வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. என்னடா நானும் வந்து வலியணும், ஆமாம் லைட்டாக வலியுது, கொஞ்சம் வந்து தர்சிக்கிறேன். தர்ஷிகா விஷால் இவங்க 2 பேரும் லவ் பண்ணக்கூடிய இந்த விஷயங்களை பற்றி நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க.